அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருங்க எதை கேட்டாலும் அவன் விருப்பத்தில் கேளுங்கள் நான் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்றது வழக்கம் இந்த காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் லவ் பண்ணி எனக்கு இவன் தான் உனக்கு நான் தான் சொல்லிடலாம் முடிவு பண்ணாத இது இல்ல காலம் இது படிப்பதற்கான காலம் தவறான முடிவுகள் கொஞ்சம் காலம் போய் படித்து ஆளாகி பொருளாதாரத்தில் சிறந்து இருந்தால் உனக்கான துணையை அவன் தருவான் அவன் தந்தால் அது உன்னை விட்டு விலகவே விலகாது நீயாக தேடிக்கொண்டால் கொண்டால் விலகி போவதற்கு வாய்ப்பு இருக்குது உனக்கு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா நல்லசாமி சார் கிட்ட கேட்டுப்பார் போமா சார் போகாது சார் இருக்கும் அவர் அதுலேயே சோகமாக உட்கார்ந்துருக்கார் கடவுள் கொடுத்தது சார் அப்படி தான் இருக்கும் கூட தான் இருக்கும் கடவுள் கொடுத்தது கூட தான் இருக்கும் நாம தேடிக்கொண்டது தான் போவதற்கு வாய்ப்பு உண்டு இந்த ஞானம் எப்படி கிடைக்கிறது அறம் இருக்கல்ல அறத்தின் பால் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்னை போல் பேச்சாளர்கள் அடைந்த புகழை நான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றேன் ஆனால் அந்த இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஓயாமல் உழைத்த காரணத்தினால் இன்றைக்கு அரங்கம் நிறைந்து நிற்க நான் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன்